Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். ஆமென், அல்லேலூயா. உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்ட நாம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார். கிறிஸ் கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே இருக்கிறார். அதுதான் பெரிய ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பாருங்க, அன்பு மிகவும் பிரதானமான ஒன்று. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் அன்பை பற்றி விலாவாரியாக பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் வெளிப்படுத்தி விளக்கி எழுதியிருப்பார். அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. அன்புக்கு போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, அன்பு இருமாப்பாக இராது, தற்பெருமை நாடாது, சினம் கொள்ளாது, தீங்கு நினையாது, சந்தோ மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுல மற்றவர்களுக்கு நமக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுல பார்த்து ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த அன்பு கள்ளங்கபடமற்ற அன்பாக இருக்கும், வெளிப்படையான அன்பு. அன்பு மாயமற்றதாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறார். நாம் ஒருவரை பார்க்கும்போது வெளிப்படையாக ஒரு ஆர்டிஃபிஷியலாக சிரிச்சுட்டு உள்ளத்தில் அவரை அந்த பர்சனை நாம் வெறுத்தோம் என்றால் அந்த அன்பு மாயமற்ற அன்பாக வெளிப்படும். அந்த மாயமற்ற அன்பை ஆண்டவர் ஒருபோதும் விரும்புவது கிடையாது. நம்முடைய அன்பு கள்ளங்கபடமற்ற ஒரு இருதயம் உள்ள அன்போடு இருக்க வேண்டும். ஒருவன் சிறு பிள்ளை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சிறு பிள்ளை சிறு பிள்ளையை போல உள்ள அந்த சுபாவம் என்னவென்றால், அந்த பிள்ளை வந்து ஒரு கபடம் கபடமே இருக்காது, கள்ளம் கபடம் எதுவுமே இருக்காது. அந்த அன்புல ஒரு ஒரு உண்மை தெரியும், உண்மைத்தன்மை. நாம் அப்படிதான் அன்பு காண்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. தீமை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. தீமை நாம் வெறுக்க வேண்டும். ஆண்டுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமும் நாம் அதை விரும்ப விரும்பக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமில்லை என்றால் நமக்கு பிரியமில்லாமல் தான் இருக்க வேண்டும். அப்போ நன்மையை பற்றி கொண்டிருங்கள். நாம் எந்த அளவுக்கு நன்மை செய்கிறோமோ, நன்மை செய்கிறது ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு திராணி இருந்து பிறருக்கு நன்மை செய்யலைன்னா அது பாவம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நன்மை செய்வது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிறோம். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிற ஒரு சுபாவம், ஒரு அடையாளம்தான் நன்மை செய்வது. அப்போ உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. தீமை நாம் வெறுக்க வேண்டும், நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்க ஆகஸ்ட் மாதத்தின் முப்பதாம் தேதி நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த நாளில் ஆரம்பத்தில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த நாளை துவக்குவோம். இந்த மாதத்தின் கடைசி மாதத்தின் இறுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் கண்ணி கருமணி போல பாதுகாத்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே ஆகஸ்ட் மாதத்தின் முப்பதாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் எங்களை நீர் பாதுகாத்து காத்து வந்தீரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்கள் தேவைகளாம் சந்தித்தீரே, நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓடி உழைக்க பலன் தரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு ஏசப்பா ஆண்டவரே நீங்கள் பலப்படுத்துக்க ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே உம்மை வெளிப்படுத்தும்படியாக, ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் மற்றவர்களை வெளிப்படுத்தும்படியாக அப்பா எங்கள் அன்பு மாயமற்றதாக இருக்க ஆண்டவரே அப்பா எப்படி நாங்கள் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகளாக இருக்க கிருபை செய்யுங்கப்பா. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டுங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தீமை ஒருபோது ஆண்டவரே அப்பா எப்படி இந்த உலக பாவ இந்த பாவ நிறைந்த உலகத்திலே பரிசுத்தமாய் ஆண்டவரே உமக்கு பிரியமானபடி நடப்பதற்கு தாமரை இலையில தண்ணீர் எப்படி ஒட்டாமல் அந்த தண்ணீரிலே இருந்தாலும் கூட அந்த இலை தண்ணீரிலே படாமல் இருப்பது போல இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகத்திலே நாங்கள் இருந்தாலும் கிறிஸ்துவை பற்றி கொண்டிருக்கிற நாங்கள் ஆண்டவரே உம்மை நாங்கள் வெளிப்படுத்த, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை எதையுமே நாங்கள் விரும்பாதபடி வெறுத்து தள்ள ஆண்டவரே அப்பா நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரி நீர் நன்மை செய்கிறவர்களாகவே சுற்றி திரிந்தீர் ஆண்டவரே. உம்மை போல நாங்களும் நன்மையை பற்றி கொண்டிருக்க அப்பா எங்களுக்கு கிருபை தருகிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.